இன்ஸ்டியூட்க்கு வந்து இட்டுன்னு வருவார். எங்கே நீங்கள் இவ்வளோ தூரம் போயினே இருக்கிறீங்க ஆனும் போது அப்பா வந்து சொல்லுவாங்க, என் கூட வரலை, நீ அமைதியாக வா, தேவையில்லாதெல்லாம் பேசாத, இல்லை நீங்கள் வேறு எங்கேயோ இட்டுன்னு போக போகிறீங்க, அது எனக்கு தெரிய மாட்டேங்குதுன்னும் போது அப்பா வந்து சொல்லுவார். ஆனும்போது அங்கே பார்த்தா ஐஏஎஸ்க்கு படிக்கிறதுக்கு வந்து கோச்சிங் சென்டருக்கு இட்டுன்னு போவாங்க. ஐயோ என்ன இங்கே என்ன இட்டுன்னு வந்திருக்கிறீங்கன்னும் போது வா உள்ளே வான்ட்டு உள்ளே இட்டுன்னு போயிட்டு அந்த இடத்துல ஃபீஸ் எல்லாம் வந்து விசாரிக்கும் போது 2 லட்சம் ரூபாய் ஆகணும் போது ஐயோ என்னாலலாம் இவ்வளோ கொடுத்து படிக்க முடியாது, வாங்க நம்ம ஓடிடலான்னும் போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து உட்காருன்னு சொல்லிட்டு நம்ம நிவின் போயிட்டு அங்கே வந்து ஃபீஸ் கட்டிட்டு புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. என்ன நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேன்னும் போது என்னால் தானே நீ படித்தேன்னு சொன்னேன், எவ்வளோ படித்து இப்போ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிக்கிற, அதே வந்து நீ வந்து கலெக்டருக்கு படிக்கணும், உங்கள் அப்பாவாக இருந்தால் இப்போ நீ செய்ய மாட்டியா, அந்த இடத்துல என்னை வச்சு இப்போ நீ பண்ணுன்னும் போது அங்கே ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது 19 வயசு தான் வந்து, ஐயோ நீ ரொம்ப சின்ன பொண்ணா அண்டு நம்ம நிவின் வந்து காவேரியோட தங்கச்சி வந்து கலாய்ப்பாருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.